வலிக்குதா?
ஏ துரியோதனா, சித்தப்பா
உங்க சித்தப்பா வந்துட்டாரு.
வந்து விட்டாரா?
ஆ யாரு தூக்கி போடுமா அவருக்கு?
கூப்பிடு, சிம்மாசனம் கொடு.
யாரா
போட்டோ வச்சுக்கிறேன்.
என் மகனே, உனக்கு உன் காரியத்துக்கு கர்ணாடி தான் சாவும். நான்
யாரு நீ சொல்றியா?
நான் கர்ணனு கேட்டா தங்கவேல் தான் பொண்ணுரிமை.
அதாவது நான் செத்தவன் ஏன் வெளியே வந்துருவேன். அவன் காலை பாத்தியா?
ஏய் கைத போட.
கண்ணு பாரு.
ஓஹோ சித்தப்பா,
அல்லது துரியோதனா மங்களமாக வாழ வேண்டும்.
நீ அப்படியே செத்தப்பா. வணக்கம் வணக்கம் வணக்கம். வா
துரியோதனா
சித்தப்பா, உன் பாத மலர்.
துணி எதுக்கு வைக்கிற? திரையா அதெல்லாம் வைக்காத. ஏய் வைடா. என்னத்துக்கு துணி வைடா, கை வைடா. ஆ தர இப்படி வைக்கிறேன்.
சித்தப்பா, இந்த
துரியோதனா
கம்முனா இருக்க மாட்டேன்.
துரியோதனன் உங்களை ஆதரித்து மல்லிகை முள்ள மலர் மலர் கொண்டு
யாரா? என்ன பண்ண?
மலர் கொண்டு
என்னடா உன்னை படுத்துன்னு தானே
ஒரு கோடி வணக்கம்.
அப்ப சந்திர கோலம்மா நீ தீபா ஒரு தாவில்ல வாழ்த்து வைதுரியானே கூபா ஒரு தாவில்ல வாழ்த்து வைதுரியானே கூபா.
ஏய்
வச்சு அமுக்கு.
சந்தாடி பண்டித்த குண்டில துரியானே வாழ்குவாய் எல்லாம் தர்மம் சந்திர குலம்மா நீ தீபா.
சித்தப்பா,
துரியோதனா, என்னுடைய வார்த்தை செவித்தபடினால் மங்களகரமாக வாழ வேண்டும்.
சரி, அப்படியே ஆகட்டும் சித்தப்பா.
சரியப்பா, என்னை நாடி வந்த சேதி என்னமோ? நாடி வந்த சேதி என்னமோ? நாடி வந்த சேதி என்னை நானாரிய நானாரிய கூற வேண்டும். அப்பா, இந்த அகஸ்தினாபுரத்துல அறுபத்தி ஆறு வீதி வீதி உண்டு அறுபத்தி ஆறு உங்களுக்கு தனியாக அகஸ்தினாபுரம் இருக்குது, பாண்டவருக்கு இந்திரபிரஸ்தம் இருக்குது.
சித்தப்பா, சரி, இருக்கின்றன.
எனக்கு போய் சங்கு,
சேகர்
எனக்கு நாடு வேண்டாம், நகரம் வேண்டாம், பொன்பொருள் வேண்டாம்.
வேண்டாம்.
எனக்கு அகஸ்தனாபுரத்துல நானும் என் மனைவியை தங்குவதற்கு ஒரு சின்ன கொட்டா போதும்.
ஆ ஆ
சரி
போதும்.
என் வீடோ ஓலை குடிசை.
சரி
ஆ ஆ
அந்த ஓலை குடிசைது என்ன சீக்கிரமா வர சொன்ன காரணம் என்னப்பா?
சித்தப்பா, என்னுடைய மகனுக்கு லட்சுமணனுக்கு மூணில் கல்யாணம் நியமித்திருக்கின்றேன். அதனால நிருபம் எழுதி கொடுத்திருக்கின்றேன். ஐவர் ராஜாக்களிடம் தங்களே போய் கொடுக்க வேண்டும்.
பாண்டவரை ராஜாக்களுக்கு உன்னுடைய மகன் லட்சுமணகுமாரனுக்கு பூணு திருமணம்.
ஏனென்றால் என்னுடைய இடத்திலிருந்து நீங்கள் எடுத்து போய் கொடுத்து அவர்களை அழைத்து வர வேண்டும்.
நானா?
ஆமாம் சித்தப்பா.
நீ ஆகாத வார்த்தை பேசுறாய், ஆகாத வார்த்தை பேசுறாய், ஆகாத வார்த்தை அதை நீ நோகாமல் பேசலாமோ? நோகாமல் பேசலாமோ?
சித்தப்பா
ரெண்டு நாளாவல இந்திரபிரஸ்தத்தை மாளிகை ஏற்பாடு செய்து பாண்டவர்கள் அழைப்பு கொடுத்தாங்க. நீ போன பங்கப்பட்டு வந்துட்ட.
வந்துவிட்டு.
ரெண்டு நாளாவல அதுக்குள்ளே உங்க வீட்டுல விசேஷமா?
ஆமாம் சித்தப்பா, நீங்களே சென்று.
அதுக்கு நான் போகணுமா?
ஏன் என்றால் என்னுடைய எங்க அப்பாவுக்கு அடுத்தது நீங்களே.
எங்க அப்பா
எங்க அப்பா கிட்ட போய் கேட்டேன். அப்பொழுது அப்பா தெரிவித்தார், மகனே உன்னுடைய சித்தப்பாவாகிய விதுராழ்வாரை அங்கே அழைத்து அங்கே சென்று அவர்களை அழைத்து வர சொல். நிருபத்தை கொடுக்க வேண்டும். நீங்களே செல்ல வேண்டும் சித்தப்பா,
பாண்டவராய் ராஜாக்களை நான் போய் நிருப கொடுத்துட்டு நான் கூட்டிட்டு வரணுமா?
கூட்டிட்டு வர வேண்டும்.
நிருபம் எங்க பாருக்குது?
தோ தோ தரேன் சித்தப்பா, இதோ இதோ நிருபம்.
பாண்டவராய் ராஜாக்களை நான் அழைத்து வைக்க
அழைத்து வர வேண்டும். அப்படியே ஆகட்டும்.
தங்கு
ஆ
ஏதுமில்லா பாண்டவராய் ராஜாக்களை எங்க அண்ணன் பெரியவர் இருக்கிறானே, அண்ணன் பேசுவான்
ஆ என்னை அம்மா அவங்க பேசிக்கிட்டேன். அங்க நீங்க பேசினா மாட்டீங்க, இங்க உட்காந்து குசு விட்டுக்கின்னு கொண்ட கவுல அடிக்குது.
சங்கு ஐயையோ இப்படியோ செய்வார் மோசம் உண்டோ?
ஆ
ஐயோ இப்படியோ செய்வாய் மாசம்.
ஏதுமில்லா பாண்டவர்க்கு வந்த தீது உலகத்துல திருநாட்டில ஒன்று பாண்டு மகாராஜா ஏ குழந்தை திருநாட்டின ஒன்று, பாண்டு ரெண்டு, இந்த விதுரம் மூணு.
ஒன்று இரண்டு மூணு
அண்ணன் தம்பி மூணு பேர் பிறந்தவன் தவிர நடுவுல செத்துட்டான்.
தவற செத்துட்டான்
ஆனா பாண்டவர் ஐவர் ராஜாக்களை இதுபடி மோசம் செய்ய வேண்டும் என்று இவன் ஏதோ சூது இருக்குதுப்பா அந்த நிருபத்துல.
என்று
ஐயோ இப்படியும் செய்வார் மோசம் உண்டோ?
ஏதுமில்லா பாண்டவர்க்கு வந்த திருமாச்சோ.
என் அண்ணன் திரு ராட்டிதற்கு நாமும் இரண்டாச்சோ.
அண்ணன் திரு ராத்திரக்கு நாவு இரண்டாச்சோ.
என் அண்ணன் திரு ராட்டிதற்கு நாமும் இரண்டாச்சோ.
அண்ணன் திரு ராத்திரக்கு நாவு இரண்டாச்சோ.
பாண்டு பிள்ளை பாண்டவர்க்கு வந்த தீதுமாச்சோ.
அதுமில்லா பாண்டவர்க்கு வாது திருராச்சோ.
அவனே துரியோதனே தெரியாம போய் கேட்டிருந்தாலும் சரிதான்.
சரிதான்
அப்படியே துரியோதனே போய் கேட்டிருந்தாலும் சரிதான்.
சரிதான்.
அவன் இருக்கிற பெரியவர் இருக்கிற திருநாட்டினே பாண்டவரும் புள்ளதான், கௌரவரும் புள்ளதான்.
பிள்ளைதான் பிள்ளைதான்.
எதுவும் செய்ய சத்தியமா சொல்ற நாராயண சாட்சியா, இந்த நிருபத்துல ஏதோ ஒரு ரகசியம் அடங்கி இருக்குது.
ஆஹா ஆ அடங்கி இருக்கு.
என் அண்ணன் திரு ராட்டிதற்கு நாமும் இரண்டாச்சோ.
அண்ணன் திரு ராத்திரக்கு நாவு இரண்டாச்சோ.
அண்ணன் திரு ராட்டிதற்கு நாமும் இரண்டாச்சோ.
அண்ணன் திரு ராத்திரக்கு நாவு இரண்டாச்சோ.
பாண்டு பிள்ளை பாண்டவர்க்கு வந்த தீதுமாச்சோ.
பாண்டு பிள்ளை பாண்டவர்க்கு வந்த திருமாச்சோ.
அந்த பாண்டு பிள்ளை பாண்டவர்க்கு வந்த தீதுமாச்சோ.
பாண்டு பிள்ளை பாண்டவர்க்கு வந்த திருமாச்சோ.
ஏம்பா அகஸ்தினாபுரத்துல பாண்டவருக்கு சொத்து இருக்குது.
ஆ சொத்து இருக்கு.
ஆனா இப்படி ஏதோ சூது செஞ்சிருக்கிறாங்களே.
செய்திருக்கிறாங்களே
ஐயையோ இப்படியோ செய்வார் மோசம் உண்டோ?
ஐயோ இப்ப செய்யாதோ சமுண்டோ.
ஐயையோ இப்படியோ செய்வார் மோசம் உண்டோ?
ஐயோ இப்ப செய்யாதோ சமுண்டோ.
ஏதுமில்லா பாண்டவர்க்கு வந்த தீதுமாச்சோ.
ஏதுமில்லா பாண்டவர்க்கு வந்த திருமாச்சோ.
ஏதுமில்லா பாண்டவர்க்கு வந்த தீதுமாச்சோ.
ஏதுமில்லா பாண்டவர்க்கு வந்த திருமாச்சோ.
பகவான் சாட்சியா, ஸ்ரீநமோ நாராயண சாட்சியா, இதுல சத்தியமா இந்த நிருபத்துல பாண்டவருக்கு ஆபத்தை தவிர வேற ஒண்ணும் கிடையாது.
பாத்தியா தவற கிடையாது.
ஆனா அந்த தீங்கு செய்ய சொல்லி என்ன அனுப்பிச்சிருக்கிறாங்களே என் அண்ணன் பிள்ளைங்களுக்கு நான் தானே அப்பா. நீதி வாய்ந்தவனாச்சு, நீதி நெறி தவறாத புண்ணியவனாச்சு. நான் கொண்டு போய் பாண்டவராய் ராஜாக்களை வாரனா மக்களா பொண்ணு திருமணம் என்று சொன்னால் என் வார்த்தை மீற மாட்டாங்களே ஐவர் ராஜாக்கள்.
மக்களா சொன்னார். நேரமா
ஐயோ நான் எப்படிடா மனசு வந்து நான் போய் பாண்டவராய் ராஜாக்களை கூப்பிடுறது? நான் போனா வரமாட்டேன்னு சொல்ல மாட்டாங்களே.
ஆமா.
அப்ப இந்த மோசம் செய்ய ஆச்சுதே நான் என்ன
இந்த மோசம் செய்யாதுமே நான் என்ன செய்வேன்?
இந்த மோசம் செய்ய ஆச்சுதே நான் என்ன செய்வேன்?
அட இந்த மோசம் செய்யாதுமே நான் என்ன செய்வேன்?
எனக்கு மனோ வாழவானே ஹரிநாராயண ஆனா மந்திரியாரே, இத கொண்டு போய் நான் கொடுக்கறனாலும் என் அண்ணன் திருவிழாட்டு மனசு கெட்டுடும்.
ஐயா. ஆமா, கெட்டுடும்
இது நான் கொண்டு போய் கொடுத்தாலும் பாண்டவர் வாழ்க்கை கெட்டுடும்.
கெட்டுடும்.
ரெண்டு கண்ணு எந்த கண்ணு நான் பாக்குறது?
என்னங்க பண்றது பாவம்.
இதற்கு மேல் கொண்டு ஆதரவற்ற பாண்டவருக்கு அந்த நாராயணனே துணை.
துணை.
அப்ப வாரும் அப்பா
சென்று வாரோ மலவையோ
நான் போய் வருவோம், பாண்டவரை தன்னை தேடி நாமும்
வாரும் அம்மா, நான் போய் வருவோம். அந்த
யாரறிவா அண்ணன் பிள்ளை
இது அண்ணன்
அண்ணன் பிள்ளை ஐவர்களே. இதோ இந்திரபிரஸ்த அருகாமையில வந்துட்டேன்.
வந்துட்டீங்க.
இந்த புதுமணி புது விழாக்கு என்ன கூப்பிட்டாங்கள தவிர மோசமானவன்லாம் அங்க போறான்.
தவறு அங்க போறான்.
நல்லவன சைலன்ஸ், நல்லவனு நல்லவன நாலு ரூபாய் கொடுத்து சேர்த்துக்கலாம்,
சார பேசாத. ஆமா, நல்ல வேணா நாலு ரூபாய் கொடுத்து சேர்த்துக்கலாம்.
கெட்டவன நாலு கோடி ரூபாய் கொடுத்து ஒதுக்கி வச்சிடலாம்.
நாலு கோடி ரூபாய் கொடுத்து ஒதுக்கி அவனை கிட்ட உட்கார சேரக்கூடாது.
இந்த நாலு கோடி ரூபாய் சொத்துக்காரன் தான் அங்க போனானுவ.
ஆமா.
அதனால இவங்க நூறு பேர் போனாங்களே, நான் போகல.
ஆ போகல.
ஆனா என் அண்ணன் பிள்ளைங்க சந்தோஷமா எண்பத்தாறாயிரம் வீதி, வீதி ஒன்றுக்கு எண்பத்தாறாயிரம் வீடு, சதுரமான நாட்டுல சந்தோஷமா இருக்கிறாங்க.
வீதி வீடு இருக்கிறாங்க.
நான் இழவுல எடுத்துன்னு போற மாதிரி எடுத்துன்னு வந்திருக்கிறேன்னு.
பின்ன நீ எடுத்து வந்த ஓலை ஏழு ஓலை தான் இருக்குது.
அதனால அதை போல ஒரு ஆலமரம், அந்த ஆலமரத்தை அருகாமையில் சற்றுனா அமர்ந்து நான் கொஞ்ச நேரம் இளப்பாரிட்டு முகத்தை நான் அழுதுட்டு போனா தர்மம் என்னை பார்த்தானே போதும்.
அதனால ஆலமரம். ஆ ஆ ஆமா.
நான் அழுவுறேன்னு தெரிஞ்சா அதே தம்பி, டேய் டேய் ஏ பனைமரம், டேய் ஈரா ஏ பணம் பணம் பணமரத்து கேஸ் என்ன பேசிட்டு இருக்கிறீங்க?
எப்பா டேய் எப்பா அதே பனைமரம், பனைமரத்துல ஏன்னா பண்றீங்க. முக்கியமான கதை. குடும்பமே வீணா போற நிலைமத்துல உட்காந்துக்கிறான்.
சரி, உங்க வீட்டு பணம் உங்க வீட்டு பணத்தை கொடுத்து நீங்க கெடுத்துக்கிறீங்க, நாங்க என்ன பண்ண போறோம்?
சத்தம் போடாத, அப்படியே உட்கார பாருங்க.
உங்க சந்தில சிந்து பாட்டு போடுனாங்க, அதனால ஆலமரத்துல அமருவோம்.
அவங்க எங்க பணம் கொடுத்தாங்க?
ஆ
என்ன நடக்குது பார்ப்போம்.
எப்படியாக துரியோதனுடைய வார்த்தை கேட்டு விதுர ஆழ்வார் நிருபத்தை எடுத்து சென்று அது இந்திரபிரஸ்தம் செல்ல இந்திரபிரஸ்த ஆண்டு வரக்கூடிய தர்மராஜ தர்ப்பம்.
எப்படியாக கேட்டு ஆழ்வார் சென்று செல்ல ஆ.
தர்மராஜ.